ஒரு காலத்துல காதல் அப்படி எல்லாம் கள்ளிக்கருவுலையும் கம்மாக்கரையும் சந்திச்ச காலம் போய் போய் இன்னைக்கு பேஸ்புக்லயும் வாட்ஸ்அப்லயும் காதலை சொல்லி காதலை பழகி பழகி பல குடும்பம் நல்லா இருந்து பல குடும்பம் கெட்டுச்சவரு குடிச்சவரா போய் போய் இங்கே இருந்து வெளிநாட்டுல ஒரு பையனை கல்யாணம் பண்ணி அந்த புள்ள இந்த தேடி வந்து அவன் குடிச்சவரா போய் இதெல்லாம் ஒரு காலத்துல நடந்துகிட்டு இருக்கு. ஏன் காதல் வாழ்க்கை மட்டும் அப்படியா இருக்கு? அத பாட்டால சொல்ல போறேன் வாசிங்க ஐயா ஐயா. வாடி போட்ட புள்ள வெளியே நீ வாடி வந்த மோகடிச்ச கிளியே, அடியே வாடி போட்ட புள்ள வெளியே நீ வாடி வந்த மோகடிச்ச கிளியே, நீயா ஒன்னதாரியா இல்ல மோதி பார்க்க போறியா, என்ன மொத்த மொத்த ராத்திரிகள் முக்கருக்க வந்தவனே வாடி போட்ட புள்ள வெளியே நீ வாடி வந்த மோகடிச்ச கிளியே, அடியே வாடி போட்ட புள்ள வெளியே நீ வாடி வந்த மோகடிச்ச கிளியே. கீழே ஓட ஓட முடியாம அந்த புள்ள காலை கட்டி பிடிச்சி கிடக்குற, நீ என்ன வாசிக்கிற? என்ன என்ன வாசிக்கிற?
ஏய் இளவரசன்.
யாரு?
ஏய் நான் தான்.
நீதானா?
ஆமா. என்ன
வந்தது நீதானா?
ஆமா.
போறது நீதானா?
எது?
கிட்டவா? என்னப்பா கிட்ட வேணா திறந்துட்டு தொழுமாட முடியாது ஒரு பொம்பளை புள்ள மேடையில வந்து kachceri.
அடே,
இல்ல என்னையெல்லாம் மறந்துட்டு கூட கிட்ட வேணும் சொல்லாதீங்க.
இருடா. எங்க கலைக்குழு பெருமை இப்ப சொல்ல போற எல்லாரும் கேட்டிருக்காங்க.
ஏன்
மேடையில சைலண்ட் ஆகி போச்சு. நீங்க பாட்டுக்கு அங்கிட்டு சாமியை பாத்துக்கிட்டீங்க. எங்கால என்ன பேசிக்கிட்டாங்க தெரியுமா? நீ என்ன கலர் ஷவுட்டை ஓட்ட டவுசர் ஓட்டுருக்கிற, நீ என்ன டவுசர்? நான் பார்த்துட்டு வேட்டி கட்டும் போது எங்களை ஆளுங்க ஆம்பளை ஆளுங்க வேட்டி கட்டும் போது பொம்பளை பிள்ளை அதைத்தான் பாத்தீங்களா? அடி ஏன்னா நீங்க டவுசர் போடுறீங்க, கோயிலுக்கு பின்னாடி போனீங்களா?
அப்ப இத இத காதுல வாங்கிக்கிட்டு தான் இருந்தியா நீ உள்ள?
உள்ள மாட்டு வச்ச. இதுக்கெல்லாம் தலைவி யாரு தெரியுமா?
யார்?
தீபிகா. அவங்க தலைமையா நடந்திருக்கு. எனக்கு தெரியாது அந்த மேட்ரு.
ஏன் தீபிகா இல்லடா, நான்டா.
நீ தான் தலைவியா? அப்ப அந்த மாதிரி துணை தலைவியா? ஆமா, நீ யாரு?
அடடே அட இந்தாடா இருடா ஒரு நிமிஷம் இருடா.
நான் தான் உன் பொண்ணு. என்னது?
ஏண்டா இந்த புள்ளைய போட்டு இந்த அடி அடிக்கிறியே?
ஏன் பொண்டாட்டி? ம்,
ஏண்டா ஒரு கணக்கு ஒரு நாய் போய் இந்த புள்ளைய மூணு மாசம் முழுகாம இருக்கே, ஏதாச்சும் ஆச்சுன்னா என்னடா பண்றது?
ஆமா,
மூணு மாசம் முழுகலையா?
முழுகல, அதனால கவுச்சி அடிக்குதுன்னு சொல்லாத, தள்ளி போட்டு.
முழுகானா போடி பக்கத்துல பின்னாடி குளங்களை போய் முழுகிட்டு வா போ.
அப்படியா?
வாங்க.
ஐயா, முழுகிறதுனா எனக்கு ரொம்ப அலர்ஜி. அங்க போய் ஓரமா நின்னு முதல்ல.
மூணு மாசம் முழுகாம இருக்கிறியா?
ஆமா.
தொட்டு தாலி கட்ட புடிச்சு எனக்கு தானே முதல்ல மாசமா இருக்க தெரியும்.
ஆஹா,
எப்படி ஊரு வேலை சொல்றாங்க, நீ மாசமா இருக்கிற?
நீ எந்த நேரமும் குடிச்சுக்கிட்டே தெரிஞ்சா நான் எப்படி சொல்லுவேன்? அதனாலதான் என் அண்ணன் தம்பிகள்ட்ட சொன்னேன்.
நல்ல பதில்.
ஆமா.
இது அப்புறமா ரமேஷ் கிட்ட சொல்றேன்.
ஆஹா,
சரி இருக்கட்டும். என்ன மேடையில கூட்டா நீ எதுக்கு வந்த? அப்ப நான் எதுக்கு வந்திருக்கிறேன்?
என்ன எதுக்கு நீ குடிச்சிட்டு அலப்பறைய பண்றேன்னு நான் கேக்குறேன்.
எதுக்கு குடிச்சான்னு கேட்கணுமா? யாராவது கேட்டா ஏன் குடி ஏன் குடிக்கிறது தெரியுமா?
ஏன் குடிக்கிற? ஆமா, ஏன் குடிக்கிற? ஏன்?
உங்களாலதான்.
எதுக்கு?
இவங்க kachceri க்கு வந்து நானும் குடிக்க ஆரம்பிக்க போறேன்.
அப்ப இவங்க குடிச்சிட்டு தான் இருக்காங்களா?
ஆமா ஆமா, டெபினெட்லி டெபினெட்லி.
ஏய் பொய் சொல்ல ஒரு அளவு இருக்குடா.
அப்படியா? என்னது?
அப்பா சத்தி சத்தி பேச்சுவாக்களையும் பொண்டாட்டிய பார்த்தியாடா?
ஏய்,
போன வருஷம் பார்த்ததுக்கு இந்த வருஷம் ஒரு சூத்து படுத்துருக்கிறாப்பா.
டேய் டேய் என்னடா சொல்ற?
என்னடா
என்னடா ஒரு சுத்துடா,
என்ன சொல்ற?
இங்க வாடிக்க மேக்கப்லாம் கேமராவோட சூப்பரா தரேன் கேள்விப்பட்டேன்.
ஒரு சுத்துதான் சுத்துதான்.
அது ஏன் வாய் பண்ணு சூத்து மாதிரியே இருக்கு?
ஐயோ, அப்படியா இருக்கு?
அப்படித்தான் இருக்கு எனக்கு. அப்படித்தான். உங்களுக்கு எப்படி தெரியுது? டேய் மரியாதை உனக்கு அவ்வளவுதான்.
ஏய், என்னை அசிங்கப்படுத்துறதுக்கு ஒரு அளவு இருக்கு மிஸ்டர் இளவரசன் அவர்களே.
டேய் வாடாச்சா, என்ன சண்டைன்னு கேட்டேன் குடும்பம் வாடாச்சா.
என்னடா சண்டை?
ஏன்டா எப்ப பார்த்தாலும் வீட்டுல குழம்புல சண்டை வருதுங்க?
ஆமாங்க.
ஒரு பொம்பளை பிள்ளை கட்டி கொடுத்த பொம்பளை பிள்ளை குழம்பு ஒழுங்கா வைக்கணுமா இல்லையா?
ஏன் என்ன கண்டுபிடிச்ச?
என்ன கண்டுபிடிச்சா?
ஆ
ஏடா டேய் குழம்பு வைக்கிறாவ?
ஆ ஆமா.
நேத்து ராத்திரி குழம்புல சண்டை, இன்னைக்கு ராத்திரி கிளம்புல சண்டை.
என்னதுடா?
மூணு மணிக்கு போச்சுன்னா ரெண்டு மணிக்கு கிளம்பணுமா இல்லையா?
ஆமா.
அதை விட்டு விட்டு ஏழு மணிக்கு போச்சு பதினொரு மணிக்கு தூங்க போறாங்க.
ஆ, நீ ஏன்டா தூக்கிக்கிட்டே கிடக்குற?
என்னடா குழம்பு அதை ஏன்டா என்ன அடிச்சிருக்க? முந்த நாள் ராத்திரி வராங்க.
ஆ
முந்த நாள் ராத்திரி முந்த நாள் ராத்திரி கருவாடு கருவாடு போட்டு குழம்பு வச்சிருந்தா.
ஆ
ஆமா
சரி,
கருவாட்டு குழம்புல கருவாடு கலந்துச்சு.
கடக்கணும்.
அதுக்கு அதுக்கு முதல் நாள் புளி குழம்பு வச்சிருந்தா.
ஆ ஆ
கருவாட்டு குழம்புல கருவாடு கலந்துச்சுல,
ஆமா
ஆமா
புளி குழம்புல புளி கலக்கணுமா இல்லையா?
கடக்கணும் தாண்டா.
புளிய கரைச்சிட்டா. சரி தொலைஞ்சிட்டு போய் குழம்பு சரியில்லைன்னு ஒரு வார்த்தையை சொன்னேன்.
ஆமா.
சரி
சரி மச்சான் குழம்பு கொண்ட கொட்டுறேன் அப்படின்னா, சரி கொட்டிட்டு வாடின்னு நானும் பின்னாடி போறேன்.
சரி. ஆ
குழம்ப கொட்டையிலே அடிச்சுட்டானா?
என்னடா சொல்ற?
என்ன சொல்ற?
குழம்ப கொட்டையிலே அடிச்சுட்டானா?
குழம்ப கொட்டும் போது அடிச்சு விட்டேன் தம்பி. ஆமா
ஆமா கொட்டும் போது ஆ
பாத்தியா? அதான்ப்பா சண்டை.
ஆமா.
அதான் சண்டை, வேற சண்டை இல்லை.
சரி நம்ம நம்ம குடும்ப சண்டை இருக்கட்டும்.
சரி.
என்ன லைட்டு என்ன விஷயம்? அம்படால எல்லாம் வீட்டுக்கு போக வைக்கிறதா லைட்ல ஆஃப் பண்ணு.
ஏன் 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 ஏன்?
டே டே டே
போக எல்லாம் வீட்டுக்கு போய்
ஏன் ஏன்
அட kachceri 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 நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன இது?
அட கிராமத்து பசங்க.
ஓ
அவன் ஸ்கெட்ச் கார்த்தி இருக்கானே, ஸ்கெட்ச் செக்ஸ்
யாரு?
என்ன செக்ஸ் கார்த்தியா? எச்ச என்ன எச்ச கார்த்தி?
நல்லா நல்லா சொல்லுப்பா.
ஏப்பா என்ன என்னடா அது? அவன் பேர் என்னம்மா?
அட ஏ வாயிலே அப்படி தாண்டா வருது.
என்ன கார்த்தி?
பேரை மாத்துறான் முதல்ல.
என்ன கார்த்தி அவன் பேர்?
ஸ்கெட்ச்.
செக்ஸா? பேரை மாத்துக்கடா முதல்ல, ஒரு இளவு புரிய மாட்டேங்குது. லெச்சையா? லெச்ச குச்சடே.
டேய் விக்ரம் விக்ரம் நடிச்ச படம் இருக்குல்ல ஸ்கெட்ச்.
ஆமா கெச்சு.
ஸ்கெட்ச் படத்துல விக்ரம ஒருத்தன் கத்தி எடுத்து குத்துவாரு.
ஓஹோ,
அவன் தான் பொல்லாத பையவன், ரவுடி பையன்.
கத்தி எடுத்து தானே.
ஒரு படத்துல அவனை குத்து வேண்டாம், எல்லாரையும் ஊருக்கு உடைச்சு நம்மள குத்துறாங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா, பண்ணை கறியும் சேர்ந்து
இருக்கட்டும். பண்ணகரியா? அவன் பண்ணகரி சொல்லாரு, பாட பண்ணிகரிடா. சரிம்மா, அவன் kachceri நடத்துறிய.
kachceri நடந்துக்கிட்டு யார் யாரு படம் வந்திருக்கான்?
யார் யார் பாட வந்திருக்கிறியா? யாரா பாட வந்திருக்கியா?
நான் வந்திருக்கேன்டா, நான் தானே வந்திருக்கேன்.
உன் பேர் என்ன?
சக்திடா, சண்முகம் வந்திருக்காப்புல.
அந்த பாப்பா சண்முகன்.
சக்தி. ஆமா.
நீ எத்தனை வரைக்கும் பாடக்கூடிய வந்தாலும் சரி, என் பாட்டுக்கு எச பாட்டுக்கு யாரும் பாட முடியுமா?
ஆ டேய்
என்ன கணேசன், நான் குடிச்சிருந்தாலும் எவ்வளவு அழகா பாடுவேன் தெரியுமா? சரியா? எங்க என் பாட்டுக்கு எச பாட்டு பாட்டு பாடிட்டேன்னா ஒக்கா மக்கா அந்த கட்டில சம்பளம் வீட்டுக்கு போறேன்டா.
டேய் நான் பாடுறேன்டா.
நான் பாடுற மாதிரி பாடுறேன்டா.
பண்ண ஐயா ஸ்கெட்ச் கார்த்தி, இன்னைக்கு வந்து இவருக்கு சம்பளம் இல்லையா?
பாடுவீங்களா? முத பாட்டு அந்த சாமியை பத்தி பாடிட்டு அடுத்த பாட்டு நான் பாடுவேன்.
சரி.
அந்த பாட்டு தான் நீ பாடணும்.
சரி சரி பாடு.
சரியா? கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இது சாமிக்கு பாடுற பாட்டு.
சரி.
இப்ப நான் பாடுற பாட்டு தான் நீ பாடணும்.
அப்படியா?
சரியா? எப்பா செக்ஸ் ஐயோ சனியை முடிச்ச அளவு வாயில் நுழைய மாட்டேங்குது. இப்ப இந்த பாட்டு நீ பாட போற.
சரி பாடுறேன்.
பாடுறியா?
ஆ
இசை தமிழ் இசைத அரும் சாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை இறைவா. பாட சொல்லு, பாட
எனக்கு தாண்டா சோதனை, உனக்கு இல்லடா.
சமாளிக்காத. பாடு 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 பாடு. பாட வராதா?
இசை தமிழ் தமிழ் நீ இசையிலே அரும் சாதனை
ஐயா கரெக்டா இருக்கா?
நீ இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை.
இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் நமக்கு வேதனை இருக்கட்டும்.
பாடிட்டேனா?
சூப்பர்ப்பா. ஆனா போட்டி இது கிடையாது, போட்டி இனிமே தான் ஆரம்பம்.
இனிமே அந்த ஆரம்பமா?
இந்த பாட்டு போட்டியில நான் ஜெயிக்கும் நினைக்கிறேன். ஜோரா வரும் கை தட்டுக்க.
ஒரு குடிகார பையனை நம்பி கை தட்டியிலே
யார் யாரெல்லாம் கை தட்டுறோ நாளைக்கு லாட்டரி சீட்ல உங்களுக்கு ஐம்பது ஐம்பது லட்ச ரூபா பிரைஸ் விழும். அவங்க எல்லாம் ஜோரா கை தட்டு பார்ப்போம். Very good very. இப்ப நீ வேணா கேட்டு பாரு, உனக்கு யாரோ சப்போர்ட் கேட்டு பாரு. பாரு பாரு பாரு.
எங்க எனக்கு எனக்கு நான் ஜெயிச்சிருந்தேன் சோற கை தட்டுக்கு பார்ப்போம். பாத்தியா?
எனக்கு இப்படி மைக்கு டாய் போய் ஜாமரா. இவனுக்கு கை தட்டால பூரா கழுத ஏமாற போறிய. எப்ப ரெப்பரி வாடா கெச்சு கட்ட சொல்றேன். கெச்சு கெச்சு. இவன் என்ன ரெப்பரி? ஒன் டூ த்ரீ சொல்ல பாட்டு போட்டு ரெடி சொல்லு சொல்லு. என்ன மணி ஆடுற? என்ன ஒன் டூ த்ரீ சொல்ற?
One two three. ரொம்ப ஸ்பீடா இருப்பான் போலவே. போடா போடா, டவுசர் போட்டிருக்கான் பெரிய டவுசர்.
டவுசர் பத்தி பேருமே கருப்பு டவுசர் காட்டிட்டான். இருக்கட்டும், பாட்டு போட்டு ரெடி.
ரெடி பாடவா?
பாடுற பாடு பாடு.
மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான்.
மத்தவங்க மண்ணெண்ணையும் பெட்ரோல் ஊத்துறாங்க, தண்ணி தானே ஊத்துவாங்க.
ஏய்
இதான் பாட்டு ஓட்டியா? வேற பாட்டு பாடு.
சரி, வேற பாட்டு, பழைய பாட்டு பாடவா?
பழைய பாட்டு ரொம்ப பிடிக்கும்டா.
பழைய பாட்டு பாடவா?
பாடுற பாடுற.
நான் யாரு எனக்கு ஏதும் தெரியலையே.
மூணு வருஷம் பைத்தியமா இருந்தேன், இப்பதான் தெரிஞ்சிருக்கேன். நம்ம ஊர்ல kachceri தெரிஞ்சிருக்கேன். பல்ல உடைச்சு
குடிகார குடிகார பயிலோட பாட்டு போட்டிக்கு வந்த வேற ஒரு பாடவா?
சம்மருக்கு வேற பாட்டு பாடுற. ஆமா கிட்ட
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும்.
அதுல ஐநூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்குமா? இருக்காதா? என்ன இருக்கும்டாங்களா? ஏமாத்தி விட்டா இருக்கு பண்ணை கறி கெச்சி கார்த்திகம். சரி இருக்கட்டும். நெக்ஸ்ட் வேற பாட்டு.
சரி வேற பாட்டு, விஜய் பாட்டு பாட போறோம்டா.
விஜய் பாட்டு பாடுடா.
டேய் கிண்டல் கிண்டல் பண்ணக்கூடாது சரியா?
பாடு.
பாடவா? ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும்.
ஏன் உங்களுக்கு பாட்டு மூக்களையும் பேக்களையுமா கேக்குது? What is your song?
என்னடா இவன் என்ன பைத்திய பைத்தியக்காரன் கூட என்னை கொண்டாந்து
No about me. நீ பாடுடா. நீ சும்மா அங்கிட்டு வேற பாட்டு பாடுடா.
விஜய் பாட்டு கூட நக்கல் பண்ற.
பண்ணிட்டோம்ல பாடு.
இப்ப பாடுறா, ஒரு யாரு பாட்டு பாட தெரியுமா? எம்ஜிஆர் பாட்டு பாட பாடவா?
எம்ஜிஆர் பாட்டு நல்லா பாடு.
தம்பி அடடா,
ரொம்ப பிடிக்கும். பிடிக்கும். பார்த்து பா, சீக்கிரம் பாரு. டைம் ஆச்சு, தூங்கணும்.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரெறிந்த உண்மை.
ஆமாங்க, நம்ம வீட்டு பிள்ளைதாங்க இவரு. நம்ம வீட்டு பிள்ளைதான் கூட்டி போய் செருப்பு கொண்டு அடிக்க விளக்க போது கூட உங்க பாப்பா கக்கா எல்லாம் பிடைச்சு கழுவி விடுவாப்புல. மூணு பேருமே இல்ல, கட்சிக்காரத்தையும் பண்ணையாரையும் மூணு பேரும் எல்லாம் வேலை பாக்க. இந்த பாட்டு எனக்கு பிடிக்காது, வேற பாட்டு பாடு.
வேற பாட்டு பாடவா?
பாடு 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 பாடு.
அரிமா அரிமா
லேசா அரைக்குது சோரிமா சோரிமா. எப்பா நான் சொல்றேன் என்னப்பா
அண்ணே, இவன் வந்து பாட்டு போட்டிக்கு வந்திருக்க மாதிரி வம்புழுக்க மாதிரி வந்திருக்கான் அவன்.
என்ன நீ பாடிக்கிட்ட?
ஏய் கடைசி ஒரு பாட்டு பாடுறேன், கிண்டல் பண்ணக்கூடாது.
கடைசி பாட்டு பாடு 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 பாடு.
பாடவா? கண்ணதாசக்கார கூடி.
மைக்க நேரா அப்படி இப்படி இப்படி மொகரே பாரு.
ஏ அட போடா போடா.
இவங்க பாடுறாங்களே என்ன பாடிக்கிட்டாங்க? இப்ப நான்
எந்திரா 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 எந்திரா.
நீ பாட்டு என்ன கச்சேரியே முடியல, அதுக்காக எல்லாரும் இங்க எந்திரிக்க இங்க வீடு போச்சிருக்கியாப்பா?
அட அட போடா.
இவங்க என்ன பாட்டாங்க? நான் இசையமைச்ச பாட்டு பாட்டு இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே கேட்காத பாட்டு. இப்ப நான் பாட போற பாட்டு சிங்கப்பூர்ல பாடினே போன வருஷம் ஆறு லட்சம் ரூபாய் பிரைஸ். எவ்வளவு எவ்வளவு? ஆறு லட்சம் ரூபாய் பிரைஸ் வாங்கின பாட்டு சிங்கப்பூர்ல பாடுற பாட்டு. நல்லா கேட்டுக்கங்க, சிங்கப்பூர்ல பாடுற பாடுற நீ தான் கேட்கிற எனக்கு அலியன்சா சிங்கப்பூர்ல பாடின பாட்டு ஆறு லட்சம் ரூபாய் பிரைஸ் வாங்கின பாட்டு. இந்த பாட்டை பாடி முடிச்ச உடனே இருக்கிறவங்க பூரா அள்ளி எறிவாங்க பாரு செருப்ப. பணத்தை சொன்ன யாட்டா படுத்துறிய. இந்த பாட்டு பாடி முடிச்ச உடனே அள்ளி எறிவாங்க பாரு.
என்னத்த?
விளக்க மாத்திரையும் மூடு எங்களுக்கு தெரியும்.
ஐயோ.
சில்லற காசை சொன்னமா நீ வேற.
ஆ
ரெடி பாருமா. இப்ப இப்ப ஒன்று சொல்ல பாரு. ஒன்று சொல்லு ஒன்று சொல்லு.
ஏய், ஒண்ணுமே கேட்கல. ஐயோ
அட லூசு பையில, இல்ல காக்கியா கிளப்பு பல்பு வந்து வந்துருச்சா உனக்கு? என்னடா
ஐயோ,
அட என்னடா டேய், என்னடா அது பாட்டு? டேய் என்னடா பாட்டு?
ஏய், என்ன பாட்டு ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது.
எப்ப நீங்க வாசிக்க வந்தீங்களா எதுக்கு வந்தீங்க? யாரு யாரு நான் பண்ண கேட்கலையா? ஏண்டா சவுண்ட் வைக்கிறீங்களாடா?
அதான்.
இதை தெரியாதனமா அவுட்டர் தெரியும், நீங்க சவுண்ட் வைக்கலையா? ஆ பண்ணி முடியலா?
ஏய், நீ பாடுனது கேட்கவே இல்ல.
காசு கொடுங்கம்மா பாடிட்டேன். நான் முதல்ல என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
சிங்கப்பூர்ல பாடுற பாட்டு இங்க எப்படி கேட்க?
ஐயோ, அப்படியா?
வாங்க.
கைய கொடு.
அந்த காலத்துல பாட்டெல்லாம் ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. கை கொடுமா, கை கொடுமா, கிட்ட வாமா. அந்த காலத்துல பாட்டு ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு?
எப்படி?
தத்துவ பாட்டா பாடி வச்சாங்க அந்த காலத்துல.
ஆமா.
இந்த காலத்துல அப்படியா இருக்கு?
ஆஹா, எப்படி பண்ணாங்க?
தத்துவ பாட்டு எப்படி பண்ணாங்க? அருமையா பண்ணாங்கம்மா.
ஆமா.
பண்ண பந்தியிலே குண குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லை, பிழைக்கும் மனிதனில்லை. பண பந்தியிலே குண குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காத மனிதனில்லை, பிழைக்கும் மனிதனில்லை. பண பந்தியிலே குண குப்பையிலே. அடுத்தவர் எப்படி போட்டாங்க?
எப்படி எப்படி?
இந்த காலத்துல எப்படி மார்க்கு? ஒண்ணும் தெரியா ஆனாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டத்தாலும் தப்பாதே. ஒண்ணும் தெரியா ஆனாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டத்தாலும் தப்பாதே. என்ன அறிவு இருந்துட்டாலும் பணம் இல்லாதாலே, என்ன அறிவு இருந்துட்டாலும் பணம் இல்லாதால் உலகம் எந்த நாளும் மனிதனாக மதிக்க மாட்டாரே. அப்படித்தானே இருக்காளா?
ஆமா.
அப்படித்தான் எங்க வீட்டுக்கு ஏத்தாப்புல ஒரு பையன் இருக்காமா, நம்ம வீட்டுக்கு ஏத்தாப்புல.
ம், யாரு? சரி சரி சரி.
அவன் என்ன பண்ணிக்கிட்டா, ஒரு பாட்டு பாடிக்கிட்டான்.
என்ன பண்ற? ஆஹா.
பாட்டு பாடிக்க திடீர்னு வலுப்பு அந்த மாதிரி வெட்ட ஆரம்பிச்சிச்சு அவனுக்கு.
ஐயோ.
ஏன்னா கோவம் என்ன திடீர் பாட்டு பாட திருப்பி வலுப்பு வந்துச்சுன்னு கிட்ட ஓடி பாக்குறேன்.
ஆ சரி.
செல்ல பாட்டு பார்த்து அவன் டான்ஸ் ஆடி இருக்கேன்.
அப்படியா?
என்ன பாட்டு தெரியுமா அது?
என்ன பாட்டுறது?
பாடணும்னு எல்லாம் உற்சாகமா பா கேட்பாங்க அந்த பாட்டை.
என்ன பாட்டுறது?
அப்படி வெட்டுமா அந்த பாட்டுக்கு அப்படி என்ன தெரியுமா வாசிக்கிறியா?
ஓஹோ. ஆ
ஏ காபாலாவா நீ சோபாலாவா, ஏ காபாலாவா நீ சோபாலாவா. என்னடா பாட்டு இது? காவாலாவா சோபாலாவா?
ஓஹோ, அந்த பாட்டுக்கு டான்ஸ் பண்ணாதான் அப்படி இருந்துச்சோ?
இப்படியா இப்படி என்னம்மா கவட்டக்குள்ள என்ன இருக்கு? கிஞ்சாமியா என்ன பாட்டு?
சரி சரி, அப்புறம் எப்படிதான் பாட சொல்ற?
என்ன பாட்டு? நாகரிகமா பாட்டு இருக்கும், நாகரிகமா வாழ கத்துக்கணும். இங்க வாங்க.
அப்படியா? ஆ,
நம்ம சாப்பிடும் போது ஏன் தெரியுமா பூமியை பத்தி சாப்பிடுறோம்?
ஏன் எங்க இருந்து?
நமக்கு சாப்பாடு எங்க இருந்து கிடைக்குது? பூமியில இருந்து கிடைக்குது.
பூமியில.
அதனால இப்படி பார்த்தா சாப்பிட முடியும், யாரும் இப்படி பார்த்தா சாப்பிட முடியாது.
சரி,
தண்ணி குடிக்கும் போது இப்படி ஆகாயத்தை பார்த்தா தண்ணி குடிப்போம்.
ஏன் அப்படி குடிக்கிறோம்?
தண்ணி மேல இருந்து கிடைக்குது, அதனால மேல தண்ணி குடிப்போம்.
அப்படியா?
முக்கியமான கட்டம் என்ன தெரியுமா?
அப்ப
இந்த சரக்கு அடிக்கிற ஆளுங்க பூரா சரக்கு அடிக்கும் போது மட்டும் ஏன் தெரியுமா கண்ணை மூடிக்கிட்டே சரக்கு அடிக்கிறது?
ஏன் கண்ணை முடிக்கிறாங்க?
சீக்கிரமா கண்ணை மூடிக்கிட்டேன். வேற என்ன?
அப்புறம்
அதுலையும் வெளிக்க இருக்க போறதா? டவுசரம் போலே கழட்டிட்டே இனிமே போயிருவாங்க. வாங்க ஏமா கிட்ட அதுலயும் சுரேஷ் இங்க ஒரு முக்கியமான விஷயம், சரக்கு அடிக்கிற ஆளுகளுக்கு ஒரு நன்மை நடக்குதுமா. அதிகமா சரக்கு அதிகமா பீடிச்சுட்டு குடிக்கிற ஆளுகளுக்கு என்ன தலைமுடி நரைக்கவே நரைக்காது.
சரி, ம், ஏன்?
ஏன் தெரியுமா? அது வரைக்கும் தான் யாரும் இருக்க போறது இல்லையே. சரக்கு புல்லா விட வண்டி விட்டு மோதிடுவான்.
சரி,
அதுலயும் இந்த சரக்குல பதினெட்டு நாற்பத்தி ஒரு நம்பர் இருக்கு தெரியுமா?
அப்படியா?
ஏன் தெரியுமா அதுக்கு பதினெட்டு நாற்பது சரக்கு பேர் வச்சாங்க?
சரி,
பதினெட்டு வயசுல குடிக்க ஆரம்பிச்சோம்னா நாற்பத்தெட்டு வயசுல அது க்ளோஸ் ஆயிடலாம். அதனாலதான் பதினெட்டு நாற்பத்தெட்டு.
அப்படியா?
ம், எனக்கு தெரியும், இன்னமும் சொல்லுவேன், வேண்டாம், இதோடு நிறுத்திக் கொள்வோம்.
இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கு பாரு. ம், என்னது? சரி, ஆஹா,
வந்துட்ட ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு போயிருவோம்மா.
கண்டிப்பா.
போயிருவோம்மா. உன்னை எப்படி வர்ணிச்சிருந்தேன்? ஊரெல்லாம் உன் பாட்டு தான் உள்ளத்தை மீட்டுது, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது.
ஆமா, ஆஹா,
அப்படி கணவன் மனைவி மனைவி வாழ்க்கையில எப்போ சந்தோஷமா இருக்கும், சரிதானே?
ஆ ஆ, சரி.
கருப்பு நிற உதட்டழகி உதட்டழகி நல்ல கணக்கார இடையழகி இடையழகி, சிரிக்காதே உறக்காதே அது எனக்கு பிடிக்காதே, நடிக்காதே கட்சி கத்தி மாதிரி நழுவாதே, என்ன விட்டு போகாதே தம்பி வாங்க. கருப்பு நிற உதட்டழகி உதட்டழகி நல்ல கணக்கான இடையழகி இடையழகி, சிரிக்காதே உறக்காதே என்னோடு வெறுக்காதே அடிக்காதே நழுவாதே என்ன விட்டு போகாதே. கருப்பு நிற உதட்டழகி உதட்டழகி நல்ல கணக்கான இடையழகி இடையழகி.
இல்லாம துடிச்சேனே காணாமே ஆனேடி காத்தாடி ஆடி அருவோர பிரிச்சேடி கூத்தாடி ஆடி காணாமே ஆனேடி காத்தாடி ஆடி அருவோர பிரிச்சேடி கூத்தாடி ஆடி கருப்பு நிற உடத்தழகி உடத்தழகி நல்ல கணக்கான இடையழகி இடையழகி. அடி எப்போதும் நினப்பு என்ன வாட்டு நடிவோ சிரிப்பு நான் ஊருக்குள்ள நல்ல புள்ள உள்ள வச்சேன நெஞ்சுக்குள்ள. அடி எப்போதும் நினப்பு என்ன வாட்டு நடிவோ சிரிப்பு நான் ஊருக்குள்ள நல்ல புள்ள உள்ள வச்சேன நெஞ்சுக்குள்ள. என் விரல் கூட தொட்டதில்லை அடி ஒன்னாலே கெட்ட புள்ள அடி வாடி உன வாத்துக்கு வேற சாத்தியா ஆலமுறை கைப்பிடிப்பே முண்டாட்டியா ஆடி உன வாத்துக்கு வேற சாத்தியா ஆலமுறை கைப்பிடிப்பே முண்டாட்டியா. அடி வாடிய கருத்த புள்ள ரெண்டு நாளாக ஒரு கவலை அடி வாடிய கருத்த புள்ள ரெண்டு நாளாக ஒரு கவலை. அடி அள்ளி போல தள்ளி நான் வந்த போல தள்ளி ஒன்பதில சொல்லிட்டு போறி அடி அள்ளி போல தள்ளி நான் வந்த போல தள்ளி ஒன்பதில சொல்லிட்டு போறி. அடி வாடி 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 வாடிய கருத்த புள்ள ரெண்டு நாளாக ஒரு கவலை. அப்படியே அன்பு தம்பி உங்க எல்லாம் வச்சாப்புல அவர் செய்ய போறாப்புல. பண்ணை ஹரி பாடக்கூடிய ஒரு அற்புதமான எல்லா பாட்டுக்கும் ஜாலியா இருக்கு. அந்த அந்த கானா பாட்டு படம் நல்லா இருக்குமா? கானா பாட்டோட நிகழ்ச்சி தொடங்குறது. அன்பு தம்பி பண்ணை ஹரிகரன் ஹரிகரன். ஆமா, இதோ உங்க மத்தியிலே பண்ணை ஹரி இப்பதான் ஒரு பாட்டு பாட போறாப்புல. பாட்டு வேற லெவலா இருக்கு. மேடை இடிஞ்சாலும் இடியும் பாத்தியில முட்டு கொடுத்து வைங்க தம்பி. பொண்ணு பாட போறாப்புல. ஏமா மாமாங்க அவன் அப்படி போக்கஸ் பண்ணி ஆடணும் அவனை, சரியா? Ready stand please.
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நான் கொட்டாங்கூச்செடி, பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு ஹரிமாம முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா.
மனைவி மட்டும் நீ மாக்கு, மத்ததை நாங்க பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம்.
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி, பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி, பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாம முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கைய பிடிக்கணும், கன்னத்தில உமா கொடுக்கணும். கணவன கைய பிடிக்கணும், கன்னத்தில உமா கொடுக்கணும். பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி. தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய் கூட சொன்னதில்ல நானு, அது நானு. நாலு பேரு மத்தியில பொங்க வைப்பேன் நெத்தியில நானு, அது நானு. குப்பாங்கம்மா வெறுத்தாலும் உன்னை நம்பி பிரித்தாலும் சத்தியமா நானு உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கலனா கண்ணு கலங்குது. சொல்லடி சொல்லடி உன் பதில சொல்லடி, லவ் பண்ண உன்ன உண்மையா, தூக்கி போட நானும் பொம்மையா. லவ் பண்ண உன்ன உண்மையா, தூக்கி போட நானும் பொம்மையா. பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்சி, கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி. காலையில எந்திரிச்ச பல்ல கூட தைக்க மாட்டேன் நானு. போனு பக்க வகை ட்ரெஸ்ஸிங் பண்ண உன்னை பக்க வந்து நிற்பேன் நானு. பத்து மணிக்கு நானு மஞ்ச தாலி கட்ட நொண்டி கட்டி நேரம் கொட்ட நொண்டி என்னோட அம்மாவுக்கு மருமக நீதான். பள்ளி கூட வெளியில வாங்கி தந்த மாமா மனைவியாக நீ வர பாடுற பூங்கா. மெதுவா மெதுவா என் மனசுக்குள்ளவா, பத்து ரூபா ஜாக்கிலே பிடி யோசிக்காம வாங்கி விட்டுடி. பத்து ரூபா ஜாக்கிலே பிடி யோசிக்காம வாங்கி விட்டுடி. பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி.
கைதட்டி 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 உற்சாகம் செய்து அத்துணை எத்தனை என் உள்ளங்களுக்கும் இசை கரைகளே நன்றி. திருக்குடி இசை கரைகளே.